Madurai Meenakshi Amman கோவில் அருகே ஸ்மார்ட் சிட்டி பணிக்காக இடிக்கப்பட்ட ஜெயில் காளியம்மன் கோவில் பத்து ஆண்டுகளாகியும் கட்டிக் கொடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், சிட்டி ஸ்மார்ட் சிட்டி பணிக்காக இடிக்கப்பட்ட கோவில் பத்து ஆண்டுகளாகியும் கட்டிக் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. இது குறித்து மாநகராட்சி தரப்பில் என்ன தகவல் தெரிவிக்கிறாங்க? இது குறித்த முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. நான் தற்போது இருக்கக்கூடிய பகுதி வந்து உலக பிரசித்தி பெற்ற Madurai மீனாட்சி அம்மன் கோவில் அருகே வந்து அந்த மீனாட்சி அம்மன் கோவில் அந்த கார் பார்க்கிங் அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதியில் தான் இருக்கிறோம். இந்த பகுதி, இந்த கார் பார்க்கிங் அமைந்திருக்கக்கூடிய பகுதி வந்துட்டு Madurai யின் தொன்மையும் வரலாறும் நிறைந்த இந்த ப பகுதியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் வந்து முன்னாள் அந்த Madurai யை அரசாண்ட ராணி மங்கம்மாள் அவர்கள் ஆட்சி காலத்தில் அரண்மனையாக இந்த பகுதி இருந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து Madurai யின் முதல் சிறையாக இந்த பகுதியில் இந்த தற்போது நமது ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமார் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாகன நிறுத்தம் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த கட்டடம் பகுதியில் வந்து அந்த முதலில் வந்து சிறை என்பது அமைக்கப்பட்டு இந்த சிறை செயல்பட்டு வந்திருக்கிறது. இந்த சிறை செயல்பட்ட போது ராணி மங்கம்மாள் அவர்களால் ஜெயில் காளியம்மன் கோவில் என்ற ஒரு கோயிலை அவர்கள் உருவாக்கி அவர்கள் அன்றாடம் தினசரி இந்த கோயிலில் வந்து அவர்கள் சாமி தரிசனம் செய்யப்பட்டு வந்ததாக வரலாறுகள் கூறப்பட்டு வருகின்றன. தற்போது இந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்காக இந்த பகுதியில் இருந்த அந்த கோயில் என்பது இடிக்கப்பட்டு அந்த சிலைகள் என்பது அகற்றப்பட்டு தற்போது வெளியே போடப்பட்டிருந்தது. இதனை இந்த பகுதியில் இருந்த வியாபாரிகள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள், பக்தர்கள் இந்த சாமி சிலைகளை எடுத்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சிறிய சந்தில் வந்துதான் அந்த சிலைகளை வந்து வைத்து அந்த வழிபாடு என்பதை நடத்தி வருகிறார்கள். மேலும் இந்த சிலை வைக்கப்பட்ட இந்த பகுதிகளில் வந்து இந்த இங்கு வரக்கூடிய பக்தர்கள் மற்றும் பல்வேறு இந்த வணிகர்கள் அனைவரும் இந்த பகுதியில் செல்ல செல்லக்கூடியவர்கள் சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த அவல நிலையும் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இது போன்ற நிலையை வந்து மாற்றுவதற்கு Madurai மாநகராட்சி நிர்வாகம் உறுதியளித்தபடி உடனடியாக இந்த பகுதியில் வந்து கோயில் கட்டித்தர வேண்டும் என்பது மக்களின் அந்த பக்தர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. இது குறித்து பேசுவதற்காக இந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் நம்மிடம் இருக்கிறார், அவருமே கேட்கலாம். இப்போ இந்த ஜெயில் காளியம்மன் கோயில்ன்றது வந்து எவ்வளோ பழமையானது, சிற பிரசித்தி பெற்றது. இப்போ இந்த கோயில் வந்து இடிக்கப்பட்ட அந்த சிலைகள் வந்து வெளியில் போடப்பட்டிருக்கு. அதில் என்னென்ன சிலைகள் இருக்கு? இப்போ உங்களோட கோரிக்கைகள் என்ன சார்?
சார், இது வந்து மிக ரொம்ப தொன்மை வாய்ந்த மிகவும் பழமையான கோயிலுங்க. இது இது வந்து இப்போ ரீசெண்டாக சொல்லும்போது சிறை காளியம்மன், ஜெயில் காளின்னு சொல்லி சொல்லுவோம். கிட்டத்தட்ட அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ராணி மங்கம்மாளுடைய ஆட்சி இருக்கப்போது அரண்மனையாக இருந்தது. அது பிற்காலத்தில் விஜயநகர பேரரசு திருமலை நாயக்கர் மன்னருடைய ஆட்சி வந்தோடனே அரண்மனையை வந்து இந்த இப்போ இருக்க மகாலுக்கு மாற்றிட்டு இந்த பகுதியை சிறையாக மாற்றிட்டாங்க. ஸோ அதிலிருந்து இந்த காளி வந்து சிறை காளி அம்மன், ஜெயில் காளி அப்படின்ற பேரில் இயங்கி இந்த கோயில் வந்து நல்லா அருள் பாலிச்சுட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு. இடையில பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து இந்த இடம் வந்து இந்த ஜெயில் இடிக்கப்பட்டு புதிய சிறை கட்டப்பட்டதுக்கப்புறம் இந்த இடத்த வந்து வணிக காய்கறி வணிக வளாகமாக மாற்றிட்டாங்க. அப்போ இந்த சா இந்த கோயில் வந்து இந்த பகுதியினுடைய இந்த பின்னாடி இருக்கு பாருங்க, இப்போ காம்ப்ளெக்ஸ் கட்டியிருக்காங்க. இந்த காம் இந்த இதனுடைய மையப்பகுதியில் தான் இந்த கோயிலே அமையப்பட்டிருந்துச்சு. சரிங்களா? இப்போ இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே அந்த Madurai க்கு வந்து நிதி ஒதுக்கும் போது இதெல்லாம் ஆல்ட்ரு பண்ணும்போது என்ன ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா, இந்த கோயில்னால இந்த திட்டம் கெட்டு போயிடக்கூடாது, நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு ஒத்துழைங்க, நாங்கள் இந்த கோயிலை திருப்பி புனரமைச்சு புதுசாக நிர்மாணித்து தரோன்னு வாக்குறுதி கொடுக்கறதின் பேரில் தான் நாங்கள் எல்லாரும் அனுமதித்தோம். இப்போ அங்கேருந்த சாமி சிலைகளெல்லாம் எடுத்து இந்த மாதிரி ஓரத்தில் சந்தில் வச்சுட்டு அந்த வேலைகளை முடிச்சுட்டாங்க. ஆனால் கோயில் பணியை மட்டும் இன்னைக்கு வரைக்கும் தொடங்க மாட்டேன்றாங்க. தமிழ்நாடு அரசு வந்து ஒரு ஆன்மீக நம்பிக்கையற்ற ஒரு திராவிட சித்தாந்தத்தை கொண்ட கடவுள் மறுப்பு கொள்கை கொண்ட அரசாங்கமாக இருக்கிறதுனால, அதுவும் குறிப்பாக இந்து மத நம்பிக்கைகளை மட்டும் புண்படுத்துறதுல ரொம்ப குறிக்கோளாக இருக்காங்க. பிற மதத்தவர்களை வந்து திருப்திப்படுத்துறதுலையும் இந்து மதத்தினரை புண்படுத்துறதுலையும் அவங்களுடைய கவனம் அதிகமாக இருக்குது. அவங்க கொடுத்த வாக்குறுதிப்படி இந்த கோயிலை வந்து இந்த முன்பகுதியில் அமைச்சு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை ஒரு வணிக வளாகமாக ஒரு கடையாக மாற்றுறதுக்கான முயற்சிகளை ஆக்கிரமிப்பு பண்ணியோ இல்லை மாநகராட்சிகிட்ட கட்சிக்காரங்க ஒரு அனுமதி வாங்கியோ ஒரு பெட்டி அமைச்சிருக்காங்க. அந்த இடம் கோயிலுக்குன்னு ஒதுக்கப்பட்டது. அந்த இடத்துல நாங்கள் கோயில் கட்டித்தருவோம்னு வாக்குறுதி ஆல்ரெடி கொடுத்து தான் இந்த திட்டத்தை நிறைவேற்றியிருக்காங்க. அதை உடனடியாக செய்யணும். இல்லைன்னா அதுக்கு தேவையான நடவடிக்கைகளை நீதிமன்றத்தின் மூலம் நாங்கள் பெறதுக்கும் தயங்க மாட்டோம்.
தற்போது இதே பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் விருமாண்டி என்பவர் நம்மிடம் இருக்கிறாரு. அவர் இந்த கோயிலை மீண்டும் கட்டுவதற்காக Madurai மாநகராட்சியிட்ட பல்வேறு முறை இந்த மனுக்கள் கொடுத்திருக்காரு. அவரிடம் கேட்கலாம். இப்போ இந்த கோயிலை மீண்டும் கட்டுவதற்காக Madurai மாநகராட்சியிட்ட ச நேரடியாக போய் மனுக்கள்லாம் கொடுத்துருக்கீங்க. மாநகராட்சி அதிகாரிகள் என்ன சொன்னாங்க? ஏன் இன்னும் கோயில் கட்டப்படாமல் இருக்கு?
மாநகராட்சி அதிகாரி அன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு உடனே இதை கட்டித்தரோம், எல்லாம் ஏற்பாடு பண்ணி தரோன்னு ஒரு ஃபார்மு, ஒரு நாங்கள் கொடுத்த ஒரு பெட்டிஷனுக்கு ஒரு ஃபார்மு கொடுத்து அதில் மாநகராட்சி அதிகாரி முதற்கொண்டு கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு வந்து நாங்கள் வச்சுருக்கோம். மறு எத்தனையோ ட்ரிப்பு போய் நாங்கள் அவங்கக்கிட்ட முட்டுனோம். அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த இருங்க இருங்கன்னு தாமதம் பண்ணிட்டாங்க. தாமதம் பண்ணதுனால இந்த பகுதியில் உள்ளவங்க அனை அனைவரும் சேர்ந்து நாங்கள் வழிபட்டுக்கிட்டே வாரோம். அப்படி இருந்து இப்போ இடையில மேயர் அம்மா வந்திருந்தாங்க. மேயர் அம்மா வந்ததுக்கு அவங்ககிட்ட இந்த ஃபார்ம் எல்லாத்தையும் நாங்கள் காட்டினதுக்கு அவங்க பொறுமையாக இருங்க கட்டி தருவோன்ட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் இந்த பகுதியில் மாநகராட்சி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. எடுக்காத காரணத்தில் அதை நான் அவங்க கொடுத்த மனு எல்லாமே எழுதி வச்சுருக்கோம். வச்ச இடத்துல இந்த இடத்துல ஒவ்வொரு ரொம்ப சிறுநீர் கழிக்கிறாங்க. சிறுநீர் கழிக்க அசுத்தமாக இட படுத்துகிறாங்க. ரொம்ப பழமையானது, ராணி மங்கம்மாளாக கட்டப்பட்ட கோவில் இது. அந்த ஜெயிலு கட்டின காலத்தில் வழிபட்டுட்டு தான் அந்த இங்கேருந்து அந்த தூக்கு மேடைக்கு கொண்டு போய் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவாங்க. ஜெயில் காளி அப்படி ஒரு சக்தியான தெய்வம், ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவில் இங்கே இந்த இடத்துல பல ஆண்டுகளாக இருந்த கோவில். இந்த மாநகராட்சி அலுவலகம் இடித்து வணிக வளாகத்தை கொண்டு வந்த காரணத்தால் அந்த கோயிலை இடித்து பின்புறத்தில் போட்டாங்க. இந்த சிலைகள்லாம் ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு.
சமூக விரோதிகளால் ரொம்ப அந்த சிலைகள்லாம் ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு. இந்த மாநகராட்சி வந்து உடனே இதை ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த கோவிலுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல கட்டி கொடுத்தாங்கன்னா மாநகராட்சிக்கு ரொம்ப நன்றி கோரித்துக்கிறோம். இந்த பகுதி.
கண்டிப்பாக குறிப்பாக இதே பகுதியை சேர்ந்த ராஜா என்பவர் நம்மிடம் இருக்கிறாரு. அவர் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சிலைகளை வந்து எடுத்து அந்த சந்தில் வச்சு தினமும் அந்த பூஜைகள் செய்கிறாரு. அதே போன்று இந்த அமாவாசைகளுக்கு அன்னதானங்கள்லாம் செய்கிறாரு. மேலும் இந்த பகுதியில் சிறுநீர் கழிக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து சாமி புகைப்படங்களோட சிறுநீர் கழிக்காதீர்ன்ற மாதிரி அந்த புகைப்படங்களாக ஒட்டியிருக்காரு. அவரிடமே கேட்கலாம். இப்போ இந்த சாமி வந்து எவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. இப்போ நீங்கள் இது இவ்வளோ நாளாக அந்த கோயிலை காப்பாற்றுறதுக்காக அதை பண்ணிக்கிறீங்க, இந்த சாமி சிலைகளை எடுத்து வச்சு பண்ணிக்கிறீங்க.
பண்ணி
மாநகராட்சியிலிருந்து உங்களோட கோரிக்கைகள் என்ன? மாநகராட்சிக்கு நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
நாங்கள் எதுவும் தூக்கி வெளியே வைக்கலாம்னு நினைக்கிறோம். அதை யாரும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். யாரும் ஒத்துழைக்க மாட்டுறாங்க. வியாபாரி பூரா ஒத்துழைக்கிறோம். கவர்மெண்ட் ஒத்துழைக்க மாட்டேது. கவர்மெண்ட் ஒத்துழைக்க ஒத்துழைக்க மாட்டேது. நம்ம நேரம் முடிஞ்ச அளவுதே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மாதம் மாதம் அன்னதானம் போடுறோம்.
இப்போ இந்த இந்த பகுதியில் இந்த கோயில் இருந்துச்சு, எந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த கோயிலாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் இது வந்து இப்போ வெளியில் ஒரு சந்துக்குள்ளே இருக்கும் போது உங்களுக்கு மனசு எவ்வளவுக்கு ஒரு வேதனை இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
அது விவரத்தை சொல்லு.
வெளியே வைக்கும் போது நல்லா இருக்கும், உள்ளுக்க வச்சு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நல்லா நல்லா பேசு.
வெளியே ஒன்றுக்கு எல்லாம் இருக்கிறாங்க. கடவுளுக்கே இந்த தண்டனை, தெய்வம் மனுஷருக்கு எப்படி தண்டனை வராது?
நீ பேச வாத்தா.
நீங்கள் தான் வெளியே வைக்கணும், ஒரு நல்ல வழி காட்டணும். டெய்லி அந்த அம்மாவை கும்பிட்றோம், வேறு யாரும் இல்லை, அந்த அம்மா தான் உலகம். இங்கே கூட இருக்க வியாபாரி பூரா டெய்லி வந்து அந்த அம்மாட்ட கையெடுத்து கும்பிட்றோம், நீ வெளியே வாண்டு. அது எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. எடுத்து நைட்டோ நைட்டாக வைக்கலான்னு பார்த்தா கூட அது கூட த தடங்களாக இருக்குது, பயமாக இருக்குது. நிறையா தடவை சாமியெல்லாம் தூக்கி மூட்டை கட்டுறதுக்கெல்லாம் கட்டினாங்க. நாங்கள் ஓடியாந்து காப்பாற்றினோம். மூட்டையெல்லாம் கட்டிட்டாங்க அம்மாவையெல்லாம் ஒருத்தவங்க. ஓடியாந்து இருட்டுக்குள்ளே லைட் அடித்து நானும் என் மகனும் தூக்கி அவுத்து விட்டு பழையபடி சூடம் பொருத்தி நல்லா சாமியை கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கும். டெய்லி அந்த அம்மா வெளியே வரணும், வேறு ஒன்றும் அந்த அம்மாட்ட கேட்கல, வெளியே வரணும் தான் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கும். நீங்கள் தான் கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து கொஞ்சம் மகிழ்ச்சியோடு இருக்கணும்.
இப்போ இந்த பகுதியில் வியாபாரிகள்லாம் இருக்கீங்க. இப்போ இந்த கோயிலை கட்டணுன்றது உங்களோட கோரிக்கையா? எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ரொம்ப பழமையான கோயில், நல்ல சக்தி வாய்ந்த தெய்வம். ஆனால் அந்த அம்மாவுக்குன்னு ஒதுக்கின இடத்துல அந்த கோயிலை உருவாக்கி கொடுக்கணும் அரசாங்கம். அதை நாங்களாம் அதெல்லாம் செயல்படுத்த முடியாது ஒத்தையாக. எல்லோரும் வியாபாரியெல்லாம் சேர்ந்து சொல்கிறோம். அந்த அம்மாவை குறிப்பிட்ட இடம் க சொன்னாங்க, அந்த இடத்துல வந்து கோயில் கட்டி கொடுக்கணும்.
அபிராமி, மிகவும் Madurai யின் தொன்மையும் அந்த சிறப்பும் வாய்ந்த ராணி மங்கம்மாள் ஆட்சி காலத்தில் அவர்களால் நிர் அந்த கட்டப்பட்ட இந்த ஜெயில் காளியம்மன் கோவில் என்பது சுமார் நானூறு ஆண்டுகளை கடந்து சக்தி வாய்ந்த ஒரு கடவுளாக இந்த பகுதியில் அந்த கோவில் விளங்கி வந்ததாகவும், ஆனால் தற்போது இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்காக கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இந்த பகுதியில் இருந்த கோயில் அகற்றப்பட்டு அந்த சிலைகள் வந்து தற்போது அந்த சந்து பகுதியில் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வணிகர்கள் வர்த்தகர்கள் எடுத்து வைத்து அந்த வழிபாடு என்பது செய்து வருகிறார்கள். இந்த ப அந்த Madurai மீனாட்சி அம்மன் கோவில் கட்டுமான பணியின் போது இந்த பகுதியில் வந்து அந்த கோவில் அந்த கட்டுமான பணிகள் அதே போன்று யானைகளை கட்டி வைத்த பகுதியாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அதே போன்று ஏற்கனவே வந்து இந்த பகுதியில் வந்து அரண்மனை இருந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சிறை, சிறையை தொடர்ந்து Madurai அந்த சென்ட்ரல் மார்க்கெட் காய்கறி பகுதி உள்ளிட்ட பல்வேறு சிறப்புமிக்க அந்த பகுதியில் வந்து இந்த ஜெயில் காளியம்மன் கோவில் வந்து அதற்காக இந்த Madurai மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஒரு பகுதியை வந்து ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த பகுதி வந்து தற்போது அரசியல் பிரமுகர்களால் வந்து தற்போது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு வருகிறதாகவும், அதனால் நிரந்தர அந்த ஆக்கிரமிப்பு செய்வதற்கு முன்னர் இந்த ஜெயில் காளியம்மன் கோயிலை அந்த சம்பந்தப்பட்ட பகுதியில் கட்டித்தர வேண்டும் என்பதே இந்த பகுதி வணிகர்கள், வர்த்தகர்கள், அதே போன்று பக்தர்களின் கோரிக்கையாக உள்ளது. அபிராமி.
கள தகவல்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.